ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம YouTube channel U T O space T V. நம்ம யூடியூப் சேனல்ல சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
ஹாய், பேர் சொல்லுங்க.
ரிஷி பாலா.
ரிஷி பாலா. வாங்க வாங்க வாங்க. உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் சந்
ஹாய், மோனிஷா. மோனிஷா. சாந்தி சொல்லுங்க, பேர் சொல்லுங்க. இங்க பாருங்க.
என் பேர் சந்தியா. கேட்ரிங் சர்வீஸ்.
கேட்ரிங் சர்வீஸ்ல இருக்காங்க. So we are friends here. Morning தான் பார்த்தோம், ஆனால் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்போ நம்ம பார்க்கும்போது இது லிஃப்ட், நான் சொன்னேன்ல உங்களுக்கு லிஃப்ட்ல எப்படி போறதுன்னு. Oh, we are going up, jolly super. So இந்த லிஃப்ட்ல வந்து நீங்க மேலே போகலாம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல நம்ம ஜெயந்தி நாராயண் சார் பேலஸ்ல இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்கிறது நம்மளுக்கு நல்லாவே தெரியுது. அதுக்காக ஓ என்ன வச்சிருக்கீங்க?
மோர்.
மோர். சரி சரி, ஓகே ஓகே, மோர் இருக்கு. இப்போ நம்ம செகண்ட் ஃப்ளோர் போக போறோம். நம்ம லஞ்சு சாப்பிட போறோம். அவங்க மோர் குடிக்கிட்டோம். ஸோ இந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இது ஓப்பன் ஆயிடுச்சு. அதே மாதிரி அடுத்து வந்து இப்போ நம்ம செகண்ட் ஃப்ளோர்ல இருக்க. ஸோ இந்த நம்ம ஜெயந்தி நாராயண் சார் பேலஸ்ல நாராயண் சார் நான் சார் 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 கூப்பிட்டு பழக்கம் ஆயிடுச்சா, அதனால அவர் பேர் வச்சிருக்கனால ஜெயந்தி நாராயண் பேலஸ்ன்னு சொல்ல வரல, அதனால ஜெயந்தி நாராயண் சார் பேலஸ்ன்னு சொல்லிடுறேன். ஓகேவா, பரவாயில்ல. ஸோ இப்போ நம்ம போகும்போது அதுக்கு அடுத்து நம்ம செகண்ட் ஃப்ளோர் போக போகிறோம். செகண்ட் ஃப்ளோரில் ஸோ இப்போ நம்ம வந்து செகண்ட் ஃப்ளோர் வந்து மூவ் பண்ணிட்டு இருக்கோம். லிஃப்ட்டில் தான் போயிட்டு இருக்கோம். ஸோ இந்த செகண்ட் ஃப்ளோரில் lift facilities also available, first and second floor in Jayanthi Narayan sir palace. Bye friends.